கொழுப்பை கரைக்கும் டயட். நீரிழிவு, இரத்த அழுத்தம், மூட்டுவலி, பிசிஓடி அல்லது ஃபேட்டி லிவர் உள்ள நோயாளிகள் மருத்துவர்களிடம் வரும்போது உடலில் அதிகப்படியான கொழுப்பு இருப்பதுதான் காரணம். டாக்டர் கூறும் முதல் ஆலோசனை எடையை குறைப்பதாகும். நம் எடை கட்டுப்பாட்டிற்குள் வரும்போது பல உடல்நல அபாயங்கள் இப்போது தானாகவே மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமில்லை. இன்று காலை உணவு முதல் இரவு உணவு வரை உங்கள் உடலின் அதிகப்படியான கொழுப்பை நிச்சயமாக குறைக்கும் ஒரு டயட் பிளான் பற்றி பார்ப்போம். இந்த டயட் திட்டத்தில் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு மற்றும் சிற்றுண்டி ஆகியவை அடங்கும். வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் காலை உணவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முதல் உணவு வெள்ளை பூசணி ஜூஸ். வயிற்றை முழுமையாக சுத்தப்படுத்தும் பண்பு கொண்டது. நீங்கள் இந்த ஜூஸை தொடர்ந்து குடிக்கத் தொடங்கினால் அது தண்ணி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த டயட் பிளானை பின்பற்றும் போது நாம் காலை எழுந்தவுடன் தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லது. காலையில் முதலில் 2 முதல் 3 கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். 10 நிமிடங்களாவது அனைவரும் கபால்பதி யோகா பயிற்சி செய்யுங்கள். குறைந்தபட்சம் 5 நிமிடங்கள் செய்யுங்கள். பின்னர் வெள்ளை பூசணி ஜூஸ் சாறு குடித்துவிட்டு சுமார் அரை மணி நேரம் கழித்து காலை உணவு. முளை கட்டிய பச்சை பயிறு, வெங்காயம் சேர்க்கவும். தக்காளி, கல் உப்பு, மிளகு, எலுமிச்சை சாறு, கொத்தமல்லி இலைகள், வறுத்த சீரகம் ஆகியவற்றை நன்றாக கலக்கவும். நீங்கள் இதைவிட சிறந்த காலை உணவு இருக்க முடியாது. இது புரதம், நார்ச்சத்து, சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள், வைட்டமின் B12 மற்றும் வயிறு நீண்ட நேரம் நிரம்பியிருக்கும். இதேபோல் நீங்கள் பார்லி கஞ்சி சாப்பிடலாம். பார்லியில் உள்ள கரையாத நார்ச்சத்தில் புரோபியானிக் அமிலம் கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை கொண்டது. பசியெடுக்காமல் அதிக நேரம் தாக்கு பிடிக்க வைக்கும். ஓட்ஸ், முழு கோதுமை, சிறுதானியங்களை பயன்படுக்கிறோம். இவை எல்லாவற்றையும் விட பார்லி கலோரி அளவில் மிக குறைவு. தர்பூசணி மற்றும் கஸ்தூரி முலாம்பழம் சீசனில் உள்ளன. இந்த பழங்கள் இரண்டும் நிரப்புவது மட்டுமல்லாமல் கொழுப்பை குறைக்கவும் உதவுகின்றன. உதாரணமாக, காலை உணவாக அரை கிலோ தர்பூசணி சாப்பிடுங்கள். நீங்கள் வாரத்திற்கு 2 முதல் 3 முறை முளை கட்டிய பச்சை பயிறு உணவு சாப்பிடுங்கள். பின்னர் காலை உணவுக்குப் பிறகு சுமார் 1 முதல் 1 முதல் 1.5 மணி நேரம் வரை அடிக்கடி பசி உணர்வு ஏற்படுவதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். இது உண்மையான பசி அல்ல, உடல் நீரிழப்பு அடைகிறது. 1 முதல் 2 கிளாஸ் தண்ணீர் குடிக்கவும். தண்ணீர் குடித்த பிறகு பசி இருக்காது. மேலும் காலை உணவுக்கும் மதிய உணவிற்கும் இடையில் சுமார் 4 மணி நேர இடைவெளி இருக்க வேண்டும். முதலில் ஒரு தட்டு சாலட் சாப்பிடுங்கள். முதலில் வெள்ளரிக்காய், கேரட், உங்களுக்கு எது பிடிக்குமோ. முதலில் பச்சை காய்கறி சாலட், பின்னர் சமைத்த உணவுக்கு அரிசி வேண்டாம். பிறகு நாம் சாப்பிட என்ன இருக்கிறது கவலைப்பட வேண்டாம். அரிசியை ஒரு மாதத்திற்கு தினையுடன் மாற்றவும். குறைந்த கிளைசெமிக் குறியீட்டையும் மிக அதிக நார்ச்சத்தையும் கொண்டுள்ளன.
நீங்கள் சாப்பிடத் தொடங்கினால் இவை கொழுப்பு இழப்பு உறுதி செய்யப்படுகிறது. நாம் நேரடியாக குக்கரில் வைக்கும் பழக்கம் கொண்டவர்கள் தினைகளுடன் அதே பழக்கம் வேலை செய்யாது. தினை இரவில் ஊற வைக்க வேண்டும். பின்னர் அவை திறந்த பாத்திரத்தில் 15 முதல் 20 நிமிடங்களில் சமைக்கப்படும். நீங்கள் எந்த பருப்பு அல்லது எந்த காய்கறியுடனும் தினை சாப்பிடலாம். ஒரு தட்டு அரிசி உங்களை பசியடையச் செய்த பிறகு பாதி அளவு தினை நீண்ட நேரம் வயிற்றை நிரப்பும். ஒரு பரிமாறலில் கொழுப்பு இழப்புக்கு ஒரு கப் தினை போதுமானது. அவை அதிக செலவாகாது. தினை சாப்பிடுவதன் மூலம் மக்கள் 3 மாதங்களில் தங்கள் நீரிழிவு நோயை மாற்றிக்கொள்ளலாம். மதிய உணவுக்குப் பிறகு 3 மணி நேரம் கழித்து 1 முதல் 2 கிளாஸ் தண்ணீர் குடிக்க நினைவில் கொள்ளுங்கள். தேவையற்ற உணவு பசியை தடுக்கும். பின்னர் மாலை 5 மணி அளவில் இந்த நேரத்தில் ஏதாவது சாப்பிடுவது போல் நமக்கு அடிக்கடி தோன்றும். சமோசா, பக்கோடா சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அதற்கு பதிலாக மக்கானா என அழைக்கப்படும் தாமரை விதை ஸ்நாக்ஸ் செய்து சாப்பிடலாம். இதை வீட்டிலேயே தயாரிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து சிறிது உப்பு, மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகு சேர்த்து ஒரு கப் மக்கானாவை சேர்த்து மிதமான தீயில் வறுக்கவும். Snacks ready. காற்று புகாத கொள்கலனில் சேமித்து வைக்கவும். அவை ஒரு வாரம் வரை நீடிக்கும். புதிய வறுத்த மக்கானா மிகவும் சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அவை அனைத்து சந்தை சிற்றுண்டிகளையும் வெல்லும். மேலும் ஆரோக்கிய ரீதியாக அவை ஒரு சூப்பர் ஃபுட் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அத்திப்பழங்கள் மற்றும் ஒரு கிண்ணத்தில் ஊற வைக்கவும். 4 பாதாம் மற்றும் 2 வால்நட்ஸை மற்றொரு கிண்ணத்தில் ஊற வைத்து சாப்பிடவும். இரவு உணவு நிறைவாக ஆனால் லேசாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு நீங்கள் அதிகமாக சாப்பிட்டால் உடலின் செரிமானம் மெதுவாகிவிடும். உணவு சரியாக ஜீரணமாகாது. மேலும் செரிக்கப்படாத உணவு கொழுப்பாக சேமிக்கப்படும். எனவே இரவு 7 மணிக்குள் இரவு உணவை சாப்பிட முயற்சிக்கவும். சூப்கள் இந்த சீசனில் சிறந்தது. மிக்ஸ்டு வெஜிடபிள் சூப், காளான் சூப் அல்லது எனக்கு பிடித்த தக்காளி சூப், மக்கானா சூப்கள் செய்யலாம். காய்கறிகளை மசாலா பொருட்களுடன் வேக வைத்து சூப் செய்து சாப்பிடலாம். ஜீரணிக்க எளிதானது. நாம் மெதுவாக உணர்வு பூர்வமாக சாப்பிட்டால் குறைவான உணவுகள் முழு திருப்தியை தருகின்றன. சிறுதானிய உப்புமா, சாமை, தினை, வரகு, குதிரைவாலி, குயனோவா ஆகிய தானியங்கள் உடலுக்குத் தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. வீட்டில் தயாரிக்கப்படும் இந்த உப்புமா வகைகளோடு உங்களுக்கு பிடித்த சில காய்கறிகளை சேர்த்து செய்தால் சத்தான ருசியான சூப்பர் உணவு ரெடி.
அவித்து சாப்பிடும் உணவுகள். இரவு உணவில் எண்ணெய் அதிகமாக சேர்க்காமல் இருப்பது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இட்லி, இடியாப்பம், புட்டு, சர்க்கரைவள்ளி கிழங்கு, கொழுக்கட்டை போன்ற உணவுகளை உட்கொள்வதால் எளிதில் ஜீரணம் நடந்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. நீங்கள் உடல் கொழுப்பை குறைப்பதில் தீவிரமாக இருந்தால் சமையலுக்கு சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை கண்டிப்பாக தவிர்க்கவும். பின்னர் இரவு உணவிற்குப் பிறகு நில ஒளியில் ஒரு குறுகிய நடைப்பயணத்திற்குச் செல்லுங்கள். இது செரிமானத்தை விரைவுபடுத்துவது மட்டுமல்லாமல் மனநிலையையும் புத்துணர்ச்சியூட்டுகிறது மற்றும் உடலுக்கு சமிக்ஞை செய்கிறது. தூக்கத்திற்கு தயாராகுங்கள். சரியான நேரத்தில் தூங்குங்கள். பெரும்பாலும் நாம் எல்லாவற்றையும் செய்கிறோம், ஆனால் தூக்கத்தில் சமரசம் செய்கிறோம். சரியான தூக்கம் வரும்போது மட்டுமே உடல் கொழுப்பை இழக்கிறது என்று நவீன ஆய்வுகள் கூறுகின்றன. வெந்தயத்தை தினமும் சிறிதளவு உணவில் ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து உட்கொண்டால் இது கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்க பெரிதும் உதவுகிறது. வெந்தயத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. உடலில் உள்ள கொழுப்பை எரிக்கும். வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் நீரில் இரவில் ஊற வைத்து காலையில் அந்த தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். சீரகம் கெட்ட கொழுப்பின் அளவை வெகுவாக கட்டுப்படுத்துகிறது. மேலும் கரைத்து வெளியேற்றவும் உதவுகிறது. சீரகத்தை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த உணவுத் திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் பக்கத்திலிருந்து தேவையான ஒரே விஷயம், அதை 100% பின்பற்ற வேண்டும். ஒரு மாதத்தில் 10 கிலோ எடை குறைந்தால் ஆச்சரியப்படுகிறேன். எனவே இன்றே உங்கள் எடை மற்றும் இடுப்பின் அளவை அளந்து பின்னர் ஒரு மாதத்திற்கு கண்டிப்பாக பின்தொடருங்கள். மீண்டும் கருத்து தெரிவிக்கவும், உங்கள் முடிவுகளை பகிரவும், உங்கள் கதை மற்றவர்களையும் ஊக்குவிக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு ஒரு கட்டை விரலை உயர்த்துங்கள். என் பெயர் விவே. பார்த்ததற்கு மிக்க நன்றி.